என்னை ஒருவர் கேட்டார், நீ யார் என்று. நானா? நான் ஒரு வழிப்போக்கன் என்றேன். வழிப்போக்கன் என்றால் எனக்கு புரியவில்லை என்று அவர் சொன்னார். நான் சொன்னேன், தாயின் வயிற்று வழியாக நான் வந்தேன். அப்படி அந்த வழியாக வந்த நான் தான் வழிப்போக்கன். சரி, அப்படி என்றால் உன் தாயின் வயிற்றிலிருந்து நீ எப்படி வந்தாய், எங்கிருந்து வந்தாய் என்றால், நீங்கள் யோனியும் லிங்கத்தையும் இந்து கோயில்களில் சிவன் கோயில்களில் பார்த்திருப்பீர்கள். அதனுடைய சேர்க்கையினால்தான் அந்த சிவலிங்கமே உருவாக்கப்பட்டது. அதுபோல கருமுட்டையிலிருந்தும் தாயின் கருமுட்டையிலிருந்தும் தந்தையின் விந்துவிலிருந்தும் கலந்த ஒரு மயக்கம்தான் நான் யோனிலிங்கம் என்று நானே அப்படி குறிப்பிடுவேன். ஏனென்றால் அது ரெண்டும் கலந்த ஒரு மயக்கம்தான் இன்றைக்கு நமது உடலாக இருக்கிறது. உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம். இந்த உடலே ஒரு ஆலயம்தான். அதில் ஊன் உடம்பு ஆலயம், இந்த உடல்தான் ஆலயம் என்று திருமூலர் சொன்னார். சிவவாக்கியர் வேறு விதமாக சொல்வார். திருமூலர் அதையே கொஞ்சம் மேன்மைப்படுத்தியும் சிறுமைப்படுத்தியும் ஒரு கலந்த மயக்கமாக அவர் சொல்வார். இந்த உடலானது தாயும் தந்தையும் கலந்து உருவாக்கப்பட்ட ஒரு கலவைதான். ஆணுக்கென்று ஒரு கலவை, பெண்ணுக்கென்று ஒரு கலவை.
ஆனால் வித்தியாசம் இருக்கும். எதில் என்றால் உறுப்புகளில் வித்தியாசம் இருக்கும். உதாரணமாக எல்லோருக்குமே உடல் என்று எடுத்துக்கொண்டால் அதில் தலை இருக்கும், உடல் இருக்கும். அந்த உடலிலே இரண்டு கால்கள் இருக்கும், ரெண்டு கைகள் இருக்கும். இவை எல்லாம் தான் அந்த உடல். அப்ப தலையில் என்ன இருக்கிறது என்றால் மூளை இருக்கிறது. அந்த மூளைதான் எல்லாவற்றையும் செய்விக்க அது சொல்கிறது. எதற்கு சொல்கிறது? கைகளுக்கு சொல்கிறது, காலுக்கு சொல்கிறது, வயிற்றுக்கு சொல்கிறது. எல்லாமே இந்த மூளைத்தான் அதிகாரம் கொடுத்துள்ளது. கைக்கு அதிகாரம் கிடையாது, காலுக்கு அதிகாரம் கிடையாது, வாய்க்கும் அதிகாரம் இல்லை. மூளை அது வந்து ஒரு தலைவன். இந்த கைகள், கால்கள், வயறு, மற்ற உறுப்புகள் எல்லாம் என்ன கட்டளை மூளை பிறப்பிக்கிறதோ அதன் மூலம்தான் எல்லா செயல்களுமே நடக்கிறது. அதைத்தான் கர்மா என்று சொல்வார்கள். நடக்கிறோம், பசிக்கிறது, வயிற்றிலிருந்து தான் வருகிறது. பசித்தது செரித்து விடுகிறது, செரித்தது மலமாக கழிக்கப்படுகிறது. கைகள் எடுத்து சாப்பிடுகிறது. நாய் நாக்கு அதை சுவைக்கிறது. கண்கள் அது என்ன பதார்த்தம், என்ன உணவு என்று பார்க்கிறது. பிடித்தமிருந்தால் நீ அதை சாப்பிடு. உனக்கு மாமிச உணவு வேண்டுமா அல்லது நரி காய்கறி உணவு வேண்டுமா அல்லது வெறும் தண்ணீர் குடித்தால் போதும், பால் குடித்தால் போதும், பழங்கள் குடித்தால் போதும், பழங்கள் சாப்பிட்டால் போதும், மோர் குடித்தால் போதும் என்றால் அது உன் விருப்பம்தான். உனக்கு எது தேவைப்படுகிறதோ அதை எடுத்து நீ சாப்பிடலாம். நீ வழிப்போக்கன் என்பதால் நீ உன் எங்கெங்கெல்லாம் போக நினைக்கிறையோ அங்கெல்லாம் நீ போகலாம். உனக்கு அந்த சுதந்திரம் இருக்கிறது, உனக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. நீ எங்கே போக வேண்டும் என்று விரும்புகிறாயோ அங்கே போகலாம். உனக்கு யார் தடை கொடுப்பார்கள்?
அந்த சுதந்திரம் உனக்கு நீயே கொண்டு வந்ததுதான். நீ வந்து அடிமை அல்ல, நீ ஒரு சுதந்திரமாக சிந்திப்பவன். ஆதலினால் உனக்கு எப்படி நீ போக வேண்டும், எந்த இடத்திற்கு போக வேண்டும், அது கோயிலுக்கா அல்லது மசூதிக்கா அல்லது மாதா கோயிலுக்கா அல்லது எதுவுமே இல்லாத கடலுக்கா அல்லது மா காடுக்கா, உன் விருப்பம். எங்கு வேண்டுமானாலும் நீ போகலாம். அந்த உரிமை உனக்கு இருக்கிறது, அந்த சுதந்திரம் இருக்கிறது. நீ எங்கே போக வேண்டுமோ அங்கே போய்க்கொள். அந்த சுதந்திரம் உனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீ ஒரு வழிப்போக்கன். நீ வழி எந்த வழியாக வேண்டுமானாலும் போகலாம். அது ஒரு பயணம்தான். அந்த பயணம் என்றாவது ஒரு நாள் நின்றுவிடும். நீ எங்கிருந்து வந்தாய்? தாயின் வயிற்றிலிருந்து வந்தாய். திரும்ப தாயின் வயிற்றுக்குள் போக முடியுமா? கறந்த பால் முளைக்குள் புகா என்று சொல்வார்கள். அதுபோல அந்த தாயின் வயிற்றில் இருந்து நீ வந்த பிறகு திரும்பி வயிற்றுக்குள் நீ போக முடியாது. உன் பயணம் முடிந்துவிடும். இதுதான் அந்த தத்துவம். இந்த உடல் உள்ளே இருக்கக்கூடிய மூளை, கைகள், கால்கள், வயிறு எல்லாமே உடலுக்குள் அடங்கி இருக்கிறது. தாயும் தந்தையும் படைத்த ஒரு பொருள்தான் இந்த உடலானது. இதை புரிந்து கொண்டால் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. இதுதான் உலகத் தத்துவம். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.